இப்போ தனுஷ் வந்தார் இல்லையா, கண்டினியூஸாக ஹிட்டு கொடுத்துட்டு இருந்தவர் தான் தனுஷ். இப்போ அவர் காலத்தில் வந்து 100 கோடிங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை. இப்போ நாம் நினைப்போம் கண்டினியூஸாக வந்து ஒரு 3 படம் 4 படம் அப்படி ஜெயிச்சவங்களாம் இங்கே இருக்காங்க, திடீர்னு காணாம போயிடுவாங்க. அது என்ன நடக்குது, யார் சூனியம் வச்சாங்கன்னே தெரியாது, திடீர்னு காணாம போயிடுவாங்க. ஆனால் ரிலீஸ் அன்னைக்கு யார் ஒரு ஃபோனை ஆன் பண்ணி வச்சுருக்கிறாரோ அவர் தான் கண்ணியமான ஹீரோ. அதில் வந்து சிவகார்த்திகேயன் எப்போவுமே முதலிடத்தில் இருக்கார். அவருடைய சம்பளத்தையும் விட்டு கொடுத்து மேற்கொண்டு கடன் பத்திரத்துலையும் கையெழுத்து போட்டு அவர் ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா அவரை வைத்து படம் எடுத்தவர்கள் எல்லாமே பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள். நாளைக்கு யாரோ ஒருத்தர் அல்லது அவரே ஒரு சொந்த படம் எடுக்கிறாரு, எங்கேயோ ஒரு இடத்துல தேங்குதுன்னு வைங்களேன், அதில் உடைச்சிட்டு வெளியில் வந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டிக்கிறாருன்னா அப்படியே போட்டு முடியும். ஆனால் இந்த படத்தின் மீது நமக்கு ஒரு கலாச்சார கேடை உருவாக்குறாங்களோங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு, பல பேருக்கு அது வந்துருச்சு. தாலியை வச்சே 100 நாள் ஓடின படம்லாம் தமிழில் உண்டு. ஆனால் ரொம்ப அது போகிற போக்கில் அட இதை வச்சாடா இப்படிலாம் கதை பண்ணீங்கிற அளவுக்கு பண்ணிட்டு போயிட்டாரு அவர்.
சார், நம்ம இப்போ சினிமால சமீபத்திய சென்சேஷன் அப்படின்னா பிஆர் பிரதீப் ரங்கநாதன் தான். தொடர்ச்சியா வந்து 3 படங்கள் அவர் நடிச்சு 100 கோடிக்கு மேல வசூல் வாங்கியிருக்கு. இது மாதிரி உங்களுடைய இந்த அனுபவத்துல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி முதல் 3 படங்கள்லயே 100 கோடி வசூல் குவித்த நடிகர்கள் யாராவது பார்த்திருக்கீங்களா? எந்த மாதிரி சென்சேஷன்ல அவர் போயிட்டு இருக்காரு?
இல்லைங்க, 100 கோடி வசூலுங்கிறதெல்லாம் இப்போ தான். இப்போ தனுஷ் வந்தார் இல்லையா, கண்டினியூஸாக ஹிட்டு கொடுத்துட்டு இருந்தவர் தான் தனுஷ். இப்போ அவர் காலத்தில் வந்து 100 கோடிங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை. முன்னெல்லாம் 50 தியேட்டரில் ஒரு படத்தை போட்டு அது 100 நாள் ஓட வைப்பாங்க, ஓடும். இப்போ எப்படின்னா ஒரு 1000 தியேட்டரில் படத்தை போட்டு 3 நாளில் கலெக்ஷன் எடுக்கிறது, இந்த கலாச்சாரம் வந்துருச்சு. அதனால தான் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி குறுகிய நாட்களில் இது ஒரு 100 கோடி தொட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ Tamil சினிமால விஜய், அஜித் அந்த மாதிரி ஒரு செக்டார் இருந்துட்டே இருந்தது. இப்போ அடுத்து முக்கியமான பொறுப்புல இருக்கிற யாருன்னா சிவகார்த்திகேயன் எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி பிஆர் வந்திருக்கிறாரா? Tamil சினிமா அடுத்து எஸ்கே vs PR அதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கா? எப்படி பார்க்க?
இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நாம் நினைப்போம் கண்டினியூஸாக வந்து ஒரு 3 படம் 4 படம் அப்படி ஜெயிச்சவங்களாம் இங்கே இருக்காங்க, திடீர்னு காணாம போயிடுவாங்க. அது என்ன நடக்குது, யார் சூனியம் வச்சாங்கன்னே தெரியாது, திடீர்னு காணாம போயிடுவாங்க. ஆனால் ஸ்டாண்டர்டாக ஜெயிக்கிறது இருக்குல்ல, அவங்க வந்து லாங் ஸ்டாண்டிங்காக நின்றுடுவாங்க. இப்போ சிவகார்த்திகேயன்லாம் வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங்காக வரக்கூடியவர். இன்னொன்று, இப்போ அவர்கிட்ட இருக்கிற தனிப்பட்ட குணம் வந்து மற்ற ஹீரோக்கள்கிட்ட இருக்கான்னா இல்லை. நான் இந்த பலமுறை சொல்லியிருக்கேன். இப்போ எப்போவுமே வந்து ஒரு ஹீரோ நடித்த படம் வந்து ரிலீஸுக்கு முதல் நாள் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கும். என்னென்னா, ஃபைனான்சியர்கிட்ட பணம் வாங்கி படம் பண்ணியிருப்பாங்க. அந்த நேரத்தில் ஃபைனான்சியர் வந்து நிற்பார், என்னென்னவோ சிக்கல்கள்லாம் வரும்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலான ஹீரோக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுத்துருவாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி நமக்கு தர வேண்டிய சம்பளத்துலேருந்து கொஞ்சம் திருப்பி கேட்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு கடன் பத்திரத்தில் கொஞ்சம் கையெழுத்து போடுங்க சார், அப்போ தான் உங்கள் படம் ரிலீஸ் ஆகும், இல்லைன்னா ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்கள் வரும். ஆனால் ரிலீஸ் அன்னைக்கு யார் ஒரு ஃபோனை ஆன் பண்ணி வச்சுருக்கிறாரோ அவர் தான் கண்ணியமான ஹீரோ. அதில் வந்து சிவகார்த்திகேயன் எப்போவுமே முதலிடத்தில் இருக்கார். அவருடைய சம்பளத்தையும் விட்டு கொடுத்து மேற்கொண்டு கடன் பத்திரத்துலையும் கையெழுத்து போட்டு அவர் ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய இருக்குது. அப்போ இந்த பண்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் ஜெயிச்சிடுறாங்க. அது இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல தேங்கி நின்றுவாங்க. ஒன்று அவங்க படம் வந்து ரிலீஸ் ஆகிறது லேட்டாகும், அது வரும்போது அந்த படம் பழசாயிரும். நீங்கள் அந்த அந்த குறிப்பிட்ட காலத்தில் ரிலீஸ் ஆகலைன்னா ஒரு 3 மாதம் கழிச்சோ அல்லது 6 மாதம் கழிச்சோ அல்லது 2 வருஷம் கழிச்சோ வரும்போது அந்த படம் வந்து கொஞ்சம் பழசு மாதிரி தெரியும். சில நேரங்கள் ஓடாமல் கூட போயிடும். ஸோ இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் சிவகார்த்திகேயன் எடுக்கிறதுனால அவர் வந்து ஸ்டாண்டர்டாக இருப்பார். இப்போ பிரதீப் ரங்கநாதன்லாம் இப்போ இந்த குதிரையில் வேகமாக ஓடுறாரு. பட் இவருடைய தனிப்பட்ட குணம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஏன்னா அவருடைய படங்கள் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கலை. ஏன்னா அவரை வைத்து படம் எடுத்தவர்கள் எல்லாமே பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள். நாளைக்கு யாரோ ஒருத்தர் அல்லது அவரே ஒரு சொந்த படம் எடுக்கிறாரு, எங்கேயோ ஒரு இடத்துல தேங்குதுன்னு வைங்களேன், அதில் உடைச்சிட்டு வெளியில் வந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டிக்கிறாருன்னா அப்படியே போட்டு மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் வருவார், வேற ஒருத்தர், அப்படி போயிடும்.
இப்போ கதை தேர்வுல இவர் வந்து ரொம்ப தனித்துவமா இருக்காரு. இவருமே ஒரு இயக்குனர் அப்படின்றனால கதை தேர்வை வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா சூஸ் பண்றாரு. ஜென்சி கிட்ஸுக்கு பிடிக்கிற மாதிரியான விஷயங்களை உள்ள சொருகிறதாகட்டும், பாட்டு வைக்கிறதாகட்டும், அதுக்கு தகுந்தாப்புல அவருடைய உடல் பாவனை காமிக்கிறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரதீப் ரங்கநாதன் கொஞ்சம் தனிச்சு ஸ்கோர் பண்றாருன்னு ஏதாவது உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
கட்டாயமாக அதில் நீங்கள் அவரை மனமாற பாராட்டலாம். என்னென்னா இப்போ அவர் லவ் டுடே படம் பண்ணார், 1000 காதல் கதைகள் இங்கே வந்திருக்கு. ஆனால் அவர் சொன்ன விதம் இருக்குல்ல, அது வந்து தனி. அந்த பசங்களுடைய பதட்டம் எப்படி இருக்கும், அவன் வந்து லவ்வுக்காக எவ்வளோ சண்டை போடுவான், எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருந்தார். அவருடைய 2வது படம் அதே மாதிரி வந்து காலேஜில் நடக்கிற அந்த அட்ராசிட்டிஸ் இதெல்லாம் வச்சு ஒரு படம். இப்போ இந்த 3வது படம் வந்து இது மட்டும் எனக்கு கொஞ்சம் மாறுபட்ட கருத்து உண்டு. இதுக்கு முன்னாடி அவர் நடித்த 2 படங்கள் மீது எனக்கு எந்த நெகட்டிவும் கிடையாது, சூப்பர் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஆனால் இந்த படத்தின் மீது நமக்கு ஒரு கலாச்சார கேடை உருவாக்குறாங்களோங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. பல பேருக்கு அது வந்திருக்கு. நிறைய பேர் இப்போ நேற்று கூட பார்த்திபன் பாண்டே இன்டர்வியூ ஒன்று பார்த்துருப்பீங்க. அதில் பாண்டே ரொம்ப கவலைப்பட்டு சொல்கிறார், படம் ஓடுது ஓடலைங்கிறது வேறு, ஆனால் அதை தாண்டி நாம் அந்த சமூகத்துக்கு என்ன கொடுக்குறோம்னு ஒன்று இருக்குது. அதை வந்து ஏற்கனவே இங்கே கரையாக இருக்குது, அதில் மேலும் கொஞ்சம் கரையை நான் பூசுவேங்கிறது இருக்குல்ல, அது ஒரு பொறுப்பின்மைன்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் பிரதீப் ரங்கநாதன் அடுத்தடுத்த படங்களில் சரி பண்ணிட்டாருன்னா நிஜமாகவே ஒரு மனதார நம்ம கைத்தட்டிகிட்டே இருக்கலாம்.
இந்த படத்துடைய இயக்குனர் வெற்றி விழால பேசுறப்போ இந்த கருத்து வந்து நாங்க ஃபர்ஸ்ட் பேசல. இதுக்கு முன்னாடியே பல பேர் பேசியிருக்கிறாங்க. ஒரு பெரியவரும் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறாரு. அதை நாங்க எங்க ஜென்ரேஷன்ல இது எப்படி இன்னும் டெலிவரி பண்ணா நல்லா இருக்குமோ இந்த கண்டென்ட்டை, அந்த வகையில நாங்கள் இந்த கண்டென்ட்டை டெலிவரி பண்றோம் அப்படின்னு அவர் ஒரு பெரியவரை கோட் பண்ணி பேசியிருக்கிறாரு. அப்போ நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க, இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறாங்க அப்படின்றது?
இல்லை, அவர் சொன்ன கருத்தெல்லாம் ஓகே தான். அந்த கருத்தை எவ்வளவு கண்ணியமாக நம்ம ப்ரெசென்ட் பண்ணணுமோ அதுதான் முக்கியம். இந்த படத்தில் கண்ணியமின்மை இருக்குது. கருத்து வந்து தனிப்பட்ட விஷயம். இந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிற விதத்தை வைத்து தான் நம்ம எடுத்துக்க முடியும். ரொம்ப லோக்கலாக ரொம்ப தேர்ட் கிரேடாக போய் ஒரு கருத்தை சொல்லும் பொழுது நமக்கு அதன் மீது வந்து ஒரு ஆத்திரம் வருது. மற்றபடி பெரியார் என்ன சொன்னாரோ அதை தான் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்கங்கிறது ஒரு வகையில் நம்ம வரவேற்கிறோம். இந்த தாலி சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், பெண்களுக்கு தாலிங்கிறது ஒரு பெரிய சுமை, அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு அவர் சொன்னதை இந்த படத்தில் ஜஸ்ட் லைக் that பண்ணுறாங்க. அப்படி போகிற போக்கில் அதை இழுத்துடுறாரு. தாலியை வச்சே 100 நாள் ஓடின படமெல்லாம் தமிழில் உண்டு. ஆனால் ரொம்ப அது போகிற போக்கில் அட இதை வச்சாடா இப்படிலாம் கதை பண்ணீங்கிற அளவுக்கு பண்ணிட்டு போயிட்டார் அவர். அது கூட நமக்கு பிரச்சனை இல்லை. அதற்கப்புறம் ஒரு கதை சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப பேத்தலாக இருந்துச்சு. அதுதான் வந்து நம்ம அந்த படத்திற்கான ஒரு எதிர் விமர்சனம் வச்சோமே தவிர, அந்த டைரக்டர் சொன்ன மாதிரி பெரியார் சொன்னது தான் நாங்கள் சொன்னோம் அப்படின்னு அவர் சொல்கிறது அப்படி முற்றிலுமாக நம்மளால் ஏற்றுக்க முடியல.
உங்களுக்கு தோணுச்சா இது இதே படத்தில் நடிச்ச சரத்குமார் நடிச்ச அதே கதை பாட்டாளி ஒரு படம் இருக்கும், அதில் பார்த்துட்டீங்கன்னா அதில் சரத்குமார் மையமாக 2 ஹீரோயின் இருப்பாங்க. அதை ஸ்வாப் பண்ணிங்கன்னா இதில் 2 ஹீரோ ஒரு ஹீரோயின் மாதிரி இருக்கும். உங்களுக்கு அதாவது ஸ்ட்ரைக் ஆச்சுங்களா?
இல்லை, கதை வந்து நீங்கள் மேக்சிமம் புதுசாலாம் ஒன்றும் கொண்டு வந்துட முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, திரைக்கதையும் அதில் வைக்கப்படுகிற காட்சியும் தான். நீங்கள் கதைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 15 கதை தான். அதுக்குள்ளே தான் திரும்ப திரும்ப நம்ம வந்துகிட்டே இருக்கணும். எந்த கதையை எடுத்தாலும் ஏதாவது ஒரு படத்தினுடைய ரிசம்பிளன்ஸ் அதில் இருக்கும். அதனால் அதை நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சொன்ன விதம், அந்த திரைக்கதையினுடைய ஸ்பீடு, அதை தான் நம்ம வந்து பாராட்டணும். அந்த படத்தில் அது இருக்குது.
அவர் இப்போ ஒரு ஹேட்ரிக் அடிச்சனால அடுத்து எல்ஐக்கு அவருக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த வெற்றியை அவர் சஸ்டெயின் பண்ணி கொண்டு போகக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்கு. நீங்கள் பண்பு இல்லாமல் நான் கதை தேர்வு படங்கள் ரீதியாக சொல்கிறேன், அவருக்கு சஸ்டெயின் பண்ணி கொண்டு போயிடுவாரா?
கட்டாயமாக இல்லை, அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இங்கே உருவாயிட்டாங்க இல்லையா? இப்போ பிரதீப் ரங்கநாதன் ஒரு மேடைக்கு வர்றாரு, மைக்கை பிடிக்கிறாருன்னா ஒரு 15 நிமிஷம் விசில் பறந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அவ்வளோ பெரிய கூட்டத்தை அவர் கையில் வச்சுருக்காரு. எங்கே போனாலும் இப்போ எப்படி அனிருத்துக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை இருக்கோ, இப்போ அனிருத்தோடு இளையராஜாவை நம்ம ஒப்பிட முடியாது. இளையராஜா வேறு, அது மலைன்னா இவர் வந்து கட்டாயமாக மடுதான். ஆனாலும் இளையராஜாவை விட அனிருத்தை ரசிக்கிற கூட்டம் இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் பிரதீப் ரங்கநாதனை ரசிப்பதற்கு ஒரு பெரும் கூட்டம் வந்துருச்சு. இது தியேட்டரில் கொடுக்குற ஓப்பனிங் இருக்குல்ல, கட்டாயமாக ஒரு 3 நாள் அந்த ஓப்பனிங் இருக்கும். அதுக்கப்புறம் படம் நல்லா இருந்துச்சுன்னா அது ஒரு 15-20 நாள் ஓட போகுது, அவ்வளோதானே.
நீங்கள் கலெக்ஷன் சொல்லியிருந்தீங்க.
தீபாவளிக்கு பெரிய நட்சத்திரங்கள் படம் வரும்போது கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்கும். இப்போ பெரிய ஸ்டார்ஸ் இல்லாம துருவ், பிரதீப் ரங்கநாதனை வச்சு தீபாவளி ரிலீஸ் ஆயிருக்கு. இதுலயும் வந்து 100 கோடி வசூலாயிருக்கு. பைசனும் வந்து நல்ல ஹிட் அடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. நீங்க பெரிய ஸ்டார்ஸ் நடிக்கிறப்பவும் கிடைக்கக்கூடிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டும் இந்த நட்சத்திரங்கள் நடிக்கும் போது கிடைக்கக்கூடிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டும் ஒரே அளவுல இருக்கா? தியேட்டர் ஓனர்ஸ் என்ன ஃபீல் பண்றாங்க?
கட்டாயமாக ஒரே அளவில் இருக்கவே இருக்காது. ஏன்னா இப்போ அந்த பெரிய நடிகர்கள் படம் வரும்போது பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி ஷோ இங்கே தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வேறு மாநிலங்களில் ஏர்லி மார்னிங் ஷோவே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. 4 மணி ஷோலாம் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய புக்கிங் இருக்கும். பார்த்து கேட்கும்போதே நமக்கு தலை சுத்தும், முத நாளே இவ்வளோ கலெக்ஷனா அப்படின்ட்டு. ஒரு நாளில் 100 கோடியை தாண்டிடுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் வந்து பெரிய நடிகர்கள் படம் வரும்போது நடக்கும். பட் இந்த நடிகர்கள் பண்ணும்போது வேறு வழி இல்லை. அந்த மாதிரி ஒரு டிக்கெட்டு 1000 ரூபாய்க்கு விற்கிறதோ 5000 ரூபாய்க்கு விற்கிற மேஜிக்கெல்லாம் நடக்கவே நடக்காது. படம் நல்லா இருந்தால் ஓடும். அது மாதிரி நல்ல வேலையாக அந்த முறை வந்ததில் 2 படம் தப்பிச்சிடுச்சு. மற்ற 2 படம் வந்து பெருசாக போகலை. அந்த வகையில் இவங்களுக்கு கொஞ்சம் சுமாரான தீபாவளி தான். ஆனாலும் பெரிய அளவு கையை கடிக்கல அவங்க.
சுமாரான தீபாவளி இருந்தாலும் நல்ல பொங்கல் வெயிட்டா காத்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
கரெக்டு.
பல்வேறு விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தீங்க. வேறொரு சந்தர்ப்பத்தில் நம்ம நிச்சயமா பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
நன்றி.